Audio Jungle.
Chennai I A S அகாடமியின் மாணவ நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் பொன்வேல் பாண்டியன், நடப்பு நிகழ்வுகள் ஆசிரியர். இன்றைய வகுப்பில் நம்ம பார்க்க போகிறது அக்டோபர் மாதம் நான்கு மற்றும் ஐந்தாம் தேதிக்குரிய நடப்பு நிகழ்வுகள். இரண்டு தேதிகளையும் நம்ம சேர்த்து பார்க்க போகலாம். சரியா? பார்த்துட்டு இருக்கலாம். அக்டோபர் ஐந்து மற்றும் நான்கு. அக்டோபர் ஐந்து என்ன ஸ்பெஷல்மா? அக்டோபர் ஐந்து அக்டோபர் ஐந்துல என்ன சர்வதேச தினம்? சர்வதேச ஆசிரியர்கள் தினம். சரியா? சர்வதேச ஆசிரியர்கள் தினம் அக்டோபர் ஐந்து. தேசிய ஆசிரியர் தினம் எப்போ? இந்தியாவில் தேசிய ஆசிரியர் தினம் எப்போது கடைபிடிக்கப்படுகிறது? அது வந்து செப்டம்பர் ஐந்து. ஓகேவா? அக்டோபர் ஐந்துல சர்வதேச ஆசிரியர் தினம் கொண்டாடப்படுகிறது. ஓகேவா? சரி, தொடர்ந்து பார்க்கலாம். கரண்ட் அஃபேர்ஸ்ல ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் உலக மகளிர் செஸ் இந்தியா வெள்ளி பதக்கம் வென்றது. ஓகேவா? உலக மகளிர் எல்லா விளையாட்டுகளையும் பார்த்தீங்கன்னா மகளிர் தான் பயங்கரமாக கலக்கிட்டு இருக்கிறாங்க. ஒலிம்பிக் வந்து அதற்கு ஒரு உதாரணம். ஓகேவா? பாருங்க, ஸ்பெயின் நாட்டில் நடைபெற்ற ஃபிடே உலக மகளிர் அணிகள் செஸ் சாம்பியன்ஷிப் போட்டியில் இந்திய அணி வெள்ளி பதக்கத்தை வென்றது. இறுதிப் போட்டியில் ரஷ்யா இந்தியாவை தோற்கடித்து தங்கப்பதக்கத்தை வென்றது. ஓகேவா? இது என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலக மகளிர் அணிகள் செஸ் சாம்பியன்ஷிப்ல இந்தியா வந்து முதன் முறையாக பதக்கத்தை வென்றுள்ளது. அதுவும் வெள்ளி பதக்கத்தை வென்றுள்ளது. சரியா? இதுல உலக மகளிர் செஸ் சாம்பியன்ஷிப்ல முதன் முறையாக இந்திய அணி வெள்ளி பதக்கத்தை வென்றுள்ளது. போட்டி நடைபெற்ற நாடு ஸ்பெயின், தங்க பதக்கத்தை வென்ற நாடு ரஷ்யா. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு புத்தகம். அந்த புத்தகத்தின் பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா the difficulty of being good. The difficulty of being good அப்படிங்கிறது. ஓகேவா? இந்த புத்தகம் எதுக்காக ரீசெண்டாக நியூஸ்ல வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த புத்தகத்தை எழுதியவர் குருச்சரண் தாஸ். சரியா? குருச்சரண் தாஸ் என்பவரால் எழுதப்பட்டது. ரீசெண்டாக அந்த புத்தகம் செய்திகளை எதற்காக வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திய முப்படை தளபதி விபின் ராவத். சரியா? விபின் ராவத், ராவத்துங்கிற வார்த்தை விடுபட்டிருக்குது. விபின் ராவத் தனது அமெரிக்க பயணத்தின் போது அமெரிக்க முப்படை தளபதியான மார்க் மில்லிக்கு, சரி, மார்க் மில்லிக்கு இந்த டிஃபிகல்ட்டி ஆஃப் பீயிங் என்ற டிஃபிகல்ட்டி ஆஃப் பீயிங் குட் என்ற புத்தகத்தினை பரிசாக அளித்தார். இந்த புத்தகத்தை எழுதியவர் குருச்சரண் தாஸ் ஆவார். அடுத்த பாயிண்ட் பாருங்க. இந்தியாவில் ரயில்வேக்கு என தனி பட்ஜெட் கடைசியாக தாக்கல் செய்யப்பட்ட ஆண்டு எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினைந்து பதினாறு பட்ஜெட். ஓகேவா? ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறுல தாக்கல் செய்யப்பட்ட பட்ஜெட்டை தான் ரயில்வேக்கு என தனியாக கடைசியாக பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டது. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டாம் ஆண்டு முதல் இந்த ரயில் பட்ஜெட் ஆனது பொது பட்ஜெட்டுடன், சரியா, ஜெனரல் பட்ஜெட்னு சொல்லுவாங்களா, பொது பட்ஜெட்டுடன் சேர்த்து தாக்கல் செய்யப்படுகிறது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் குறிப்பிட்ட வருஷங்கள் பார்த்தீங்கன்னா ரயில்வே பட்ஜெட் தனியாக தாக்கல் செய்யப்பட்டது. எப்போ? ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறுல.
தற்போது ரயில்வே துறை அமைச்சராக இருப்பவர் அஸ்வினி வைஷ்ணவ். அதை மறந்துடக்கூடாது. எல்லாத்தையும் எழுதலையே அப்படின்னு நினைக்கக்கூடாது. சில விஷயங்கள் நம்மளும் அடிஷ்னலாக தெரிஞ்சு வச்சுக்கணும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அஸ்ஸாம் மாநிலம் தொடர்பான ஒரு செய்தி. அஸ்ஸாம், ஓகேவா? அஸ்ஸாம் மாநிலம் கவுகாத்தியில் குவகாத்தியில் பிரம்மபுத்திரா நதிக்கரையில் கலாச்சார மையத்தினை இந்திய குடியரசு துணைத் தலைவர் எம் வெங்கையா நாயுடு தொடங்கி வைத்தார். இப்போ ரீசெண்டாக வடகிழக்கு மாநிலங்களில் அஸ்ஸாமில் கலாச்சார மையத்தை வந்து குடியரசு துணைத் தலைவர் எம் வெங்கையா நாயுடு தொடங்கி வைத்திருக்கிறார். எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவுகாத்தி குவகாத்தியில் உள்ள பிரம்மபுத்திரா நதிக்கரையில் இந்த கலாச்சார மையத்தினை குடியரசு துணைத் தலைவர் எம் வெங்கையா நாயுடு தொடங்கி வைத்துள்ளார். அஸ்ஸாம் அடிக்கடி செய்திகள் வருது, கவனமாக இருந்துக்கோங்க. அடுத்த பாயிண்ட் பாருங்க, காஞ்சிபுரம் நெசவாளர்களுக்கு சந்த் கபீர் விருது. சந்த் கபீர் விருது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நெசவாளர்களுக்கு வழங்கப்படுற ஒரு முக்கியமான ஒரு விருது. அந்த விருது தமிழகத்தை சேர்ந்த, அதுவும் காஞ்சிபுரத்தை சேர்ந்த நெசவாளர்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. பாருங்க, சிறந்த நெசவாளர்களுக்கு வழங்கப்படும் மத்திய அரசின் சந்த் கபீர் விருது காஞ்சிபுரத்தை சேர்ந்த கிருஷ்ணமூர்த்தி என்ற நெசவாளருக்கு மத்திய ஜவுளித்துறை அமைச்சகம் அறிவித்துள்ளது. அதாவது ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டிற்கான விருது இந்த கிருஷ்ணமூர்த்தி என்பவருக்கு அறி அறிவிக்கப்பட்டது. அது தவிர நெசவாளர் தொழிலாளர்களுக்கும் இந்த விருது வழங்கப்பட்டுள்ளது. இதில் நம்ம என்ன தெரியணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சந்த் கபீர் விருது யாருக்காக எதற்கு வழங்கப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெசவாளர்களுக்கு அவங்கள பாராட்டுற மாதிரி வழங்கப்படுகிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா மேற்கு வங்கம் தொடர்பான ஒரு செய்தி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எல்லாருக்கும். மேற்கு வங்கத்தில் ரீசெண்டாக என்ன இடைத்தேர்தல் நடைபெற்றது? பவானிப்பூர் இடைத்தேர்தல். ஓகேவா? மேற்கு வங்கத்தின் பவானிப்பூர் பவானிப்பூரில் நடைபெற்ற சட்டப்பேரவை இடைத்தேர்தலில் முதல்வர் மம்தா பானர்ஜி வெற்றி பெற்றார். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த தமிழ்நாடு, கேரளா, புதுச்சேரி, அஸ்ஸாம், அப்புறம் மேற்கு வங்கம் ஆகிய ஐந்து இடங்களில் பார்த்தீங்கன்னா மே மாசத்துல வந்து சட்டப்பேரவை தேர்தல் நடைபெற்றது. அதில் மேற்கு வங்கத்தின் நந்தி கிராம் அப்படிங்கிற ஒரு இடத்துல மேற்கு வங்கத்தின் தற்போதைய முதல்வர் மம்தா பானர்ஜி போட்டியிட்டு தோல்வி அடைந்தார். எங்க? நந்தி கிராம். தோல்வி அடைஞ்சாங்க அடைஞ்சாலும் அவங்க தான் முதல்வராக பதவியேற்றுக் கொண்டாங்க. ஆனால் என்ன பண்ணணும், பதவியேற்றதுலேருந்து அடுத்த ஆறு மாதத்துக்குள்ள எங்கேயாவது ஒரு தொகுதியில் எம்எல்ஏவா அவர் தேர்வாயிருக்கணும். அதை அதற்காக தான் மேற்கு வங்க வங்காளத்தில் பவானிப்பூர் அப்படிங்கிற இடத்துல மம்தா பானர்ஜி அவர்கள் போட்டியிட்டு தற்போது வெற்றி பெற்றுள்ளார். அதனால பவானிப்பூர் வந்து ஃபேமஸ் ஆயிருக்கு. அமைந்துள்ள மாநிலம் மேற்கு வங்காளம். அடுத்து பார்த்தீங்கன்னா நோபல் பரிசு. அக்டோபர் மாதம் வந்துச்சுனாலே நோபல் பரிசு அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்கும் நோபல் பரிசு. ஓகேவா? நோபல் பரிசானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு முதல் வழங்கப்பட்டு வருகிறது. சரியா? நோபல் பரிசினை நிறு நிறுவியவர் ஆல்ஃபிரட் மார்சல். ஆல்ஃபிரட் மார்சல் தான் வந்து அந்த நோபல் பரிசை நிறுவினார். அந்த பரிசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு முதல் வழங்கப்பட்டு வருகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல இருந்து பொருளாதாரத்திற்கான நோபல் பரிசும் வழங்கப்பட்டு வருகிறது. மொத்தம் நோபல் பரிசு ஆறு துறைகளுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. அதுல பார்த்தீங்கன்னா அமைதிக்கான நோபல் பரிசு மட்டும் நார்வே நாட்டின் மூலமாக வழங்கப்படுகிறது. மிச்சம் இருக்கிற ஐந்து நாடுகள் பார்த்தீங்கன்னா எங்க? ஸ்வீடன். ஓகேவா? நார்வே நாட்டிலிருந்து அமைதிக்கான நோபல் பரிசு மிச்சம் எல்லாமே மிச்சம் இருக்கிற ஐந்து துறைகளுக்கு ஸ்வீடன் நாட்டின் மூலமாக வழங்கப்படுகிறது. பாருங்க, வெப்பம், மனிதனின் வெப்பம் மற்றும் உடல் வலியை தொடாமல் உணரும் சென்சார் கருவியை கண்டுபிடித்ததற்காக அமெரிக்காவை சேர்ந்த இரண்டு விஞ்ஞானிகளுக்கு மருத்துவத்திற்கான நோபல் பரிசு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வழங்கப்பட்டுள்ளது. அவங்க யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து டேவிட் ஜூலியஸ், இன்னொருத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆர்டம்படா புடியன். சரியா, ஆர்டம்படா புடியன் ஆகிய இருவருக்கும் மருத்துவத்திற்கான நோபல் பரிசு அறிவிக்கப்பட்டுள்ளது. எதற்காக? மனிதனின் வெப்பம் மற்றும் உடல் வலியை தொடாமலேயே சென்சார் கருவி மூலம் கண்டுபிடித்ததற்காக இவர்களுக்கு இந்த பரிசு அறிவிக்கப்பட்டுள்ளது. அதுதான் கீழே கொடுத்திருக்கும் பாருங்க. நோபல் பரிசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு முதல் வழங்கப்பட்டு வருகிறது. ஆல்ஃபிரட் நோபலின் பிறந்த தினமான டிசம்பர் பத்து அன்று இந்த நோபல் பரிசுகள் வழங்கப்படும் அறிவிச்சிருக்காங்க. அந்த அறிவிக்கப்பட்ட நோபல் பரிசானது டிசம்பர் பத்து முதல் வழங்கப்படும். சரியான மழை பெஞ்சிட்டு இருக்குது. சவுண்ட் உங்களுக்கு எந்த அளவுக்கு கேட்குன்னு தெரியல நண்பர்களே, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. காஞ்சிபுரத்தில் காலையில இருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா சரியான மழை பெஞ்சிட்டு இருக்கு. சவுண்டு கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தால் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, ஏன்னா பவர் கட்டாகி இப்போ தான் வந்தது. ஓகேவா? நெக்ஸ்ட் அடுத்து பாருங்க, ஜப்பானின் பிரதமரானார் ஃபுமியோ கிஷிடா. ஓகேவா? நம்ம ஏற்கனவே நம்ம நம்ம வந்து நியூஸ்ல பார்த்துட்டோம். முறைப்படி ஜப்பானின் பிரதமராக பதவியேற்றுக் கொண்டார் ஃபுமியோ கிஷிடா. ஓகேவா? ஜப்பானின் ஆளும் லிபரல் ஜனநாயக கட்சியின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள ஃபுமியோ கிஷிடா ஜப்பானின் புதிய பிரதமராக முறைப்படி தேர்வு செய்யப்பட்டுள்ளார். ஓகேவா? இதுக்கு முன்னாடி இருந்தவர் யாரு? சுகா சுகா யோஷிகிடே அப்படிங்கிறவங்க ஒருத்தவங்க வந்து ஜப்பானின் பிரதமராக இருந்தாங்க. தற்போது அவர் வந்து பதவி விலகியதை அடுத்து ஃபுமியோ கிஷிடா ஜப்பானின் புதிய பிரதமராக முறைப்படி தேர்வு செய்யப்பட்டுள்ளார். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏவுகணை, ஷிர்கான் ஹைப்பர்சோனிக் ஏவுகணை. ஷிர்கான் கான் அப்படிங்கிற அப்படிங்கிறதுனால ஏதோ பாகிஸ்தான் அந்த மாதிரி ஒரு முஸ்லீம் நாடுகள் அந்த மாதிரி நினைச்சிட வேண்டாம். ஷிர்கான் அப்படிங்கிறது ஒரு ஹைப்பர்சோனிக் ஏவுகணை. அது இந்த சோதனையை வெற்றிகரமாக நடத்தியுள்ள நாடு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரஷ்யா. ஓகேவா? பாருங்க, நீர்மூழ்கி கப்பலிலிருந்து ஷிர்கான் என்ற ஹைப்பர்சோனிக் ஏவுகணை சோதனையை வெற்றிகரமாக ரஷ்யா மேற்கொண்டுள்ளது. அதுல சிறப்பு என்னன்னு பாருங்க, இது ஒளியை விட ஒன்பது மடங்கு வேகமாக செல்லும் திறனுடையது. ஒளியை விட ஒன்பது மடங்கு வேகம். ஓகேவா? நம்மளுடைய இந்த பிரம்மோஸ் ஏவுகணை வந்து ஒளியை விட மூன்று மடங்கு வேகம், இது வந்து ஒன்பது மடங்கு வேகம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஓகேவா? அப்போ சிர்கான் அப்படிங்கிற ஹைப்பர்சோ ஹைப்பர்சோனிக் ஏவுகணையை வெற்றிகரமாக சோதனை செய்துள்ள நாடு ரஷ்யா. எங்கிருந்து? நீர்மூழ்கி கப்பலிலிருந்து. ஏற்கனவே இந்த ஏவுகணையை கடற்படை கப்பலிலிருந்து ரஷ்யா வந்து சோதனை செஞ்சிருந்தாங்க. ரீசன்ட் நியூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீர்மூழ்கி கப்பலுக்குள்ளே இருந்து அது வந்து சோதனை வெற்றிகரமாக நடத்தப்பட்டுள்ளது. அடுத்து பார்த்தீங்கன்னா சகாதேவ் சகாதேவ் யாதவ் என்பவர் செய்திகளை வந்திருக்கிறாங்க. அவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திய பளுதூக்குதல் சம்மேளனத்தின் புதிய தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். சரி, இந்திய பளுதூக்குதல் சம்மேளனம் ஆர்கனைசேஷன் அமைப்பு, அந்த இந்திய பளுதூக்கல் அமைப்பின் தலைவராக சமீபத்தில் தேர்வு செய்யப்பட்டுள்ளார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சகதேவ் யாதவ் ஆவார். ஓகேவா? அதுக்கு அடுத்து சில முக்கிய இலக்குகள் அடிக்கடி செய்திகளை வந்துட்டு இருக்கும், ஞாபகம் வந்தது, அது மொத்தமாக உங்களுக்கு தொகுத்து கொடுத்துருக்கேன், தயவுசெய்து பயன்படுத்திக்கோங்க. சரியா?
காசநோய், இந்தியாவில் காசநோயை ஒழிப்பதற்கு இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ள ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இருபத்தஞ்சுக்குள்ள காசநோய் வந்து இந்தியாவில் இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இலக்கு நிர்ணயம் பண்ணியிருக்கிறாங்க. அப்புறம் இந்தியாவில் மலேரியா நோய் வந்து ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டிற்குள் இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இலக்கு நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. அடுத்து நானூற்றி ஐம்பது ஜீவால ஜிகா வாட், ஓகேவா, ஜிகாவாட் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி, புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி ரெனோவபிள் எனர்ஜி, சரியா, புதுப்பிக்கத்தக்க எரிசக்தியின் மூலமாக ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டிற்குள் நானூத்தி ஐம்பது ஜிகாவாட்டினை உற்பத்தி செய்ய மத்திய அரசு இலக்கு நிர்ணயம் பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி ஐநா ஐக்கிய நாடுகள் சபையின் தன்னிறைவு வளர்ச்சி இலக்குகள் மொத்தம் பதினேழு, சரியா, சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸ் வந்து மொத்தம் பதினைந்து சாரி பதினேழு. அந்த பதினேழு இலக்குகளும் ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டிற்குள் அடையணும் அப்படிங்கிற மாதிரி ஐக்கிய நாடுகள் சபை இலக்கு நிர்ணயம் பண்ணியிருக்கிறாங்க. சரியா? அதுக்கப்புறம் இந்தியாவில் இந்தியா சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம் பாருங்க. அனைவருக்கும் குடிநீர் குழாய் இணைப்பு ஜல் ஜீவன் மிஷன் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அந்த திட்டம் கொண்டு வந்தாங்க. அந்த திட்டத்தின்படி வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்குள் இந்தியாவில் அனைவருக்கும் குடிநீர் குழாய் இணைப்பு வழங்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அதே மாதிரி விவசாயிகளின் வருமானம் வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டிற்குள் அடுத்த ஆண்டிற்குள் இரட்டிப்பாக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இலக்கு நிர்ணயம் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து முக்கியமான இலக்குகள், மாற்றி மாற்றி ஏதாச்சும் ஒரு தேர்வுகளில் கேட்பாங்க, கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. நெக்ஸ்ட் அடுத்து பார்த்தீங்கன்னா செய்திகளில் பயங்கரமாக இருந்தது. சச்சின் டெண்டுல்கர் முத கொண்டு எல்லாத்தையும் பிடிச்சி உள்ள இழுத்த ஒரு நியூஸ் பாருங்க. பாண்டோரா பேப்பர்ஸ் புலனாய்வு அறிக்கை. தொண்ணூறு நாடுகளை சேர்ந்த முக்கிய பிரமுகர்கள் வெளிநாடுகளில் முறைகேடாக முதலீடு செய்திருப்பதை அமெரிக்காவில் உள்ள அமெரிக்காவில் உள்ள சர்வதேச புலனாய்வு செய்தியாளர்கள் கூட்டமைப்பு ஐசிஐஜே என்று அழைக்கப்படுகிற சர்வதேச புலனாய்வு செய்தியாளர்கள் கூட்டமைப்பு வந்து பாண்டோரா பேப்பர்ஸ் புலனாய்வு அறிக்கை என்ற பெயரில் வெளியிட்டிருக்கிறாங்க. அதாவது முக்கியமான பிரமுகர்கள், ஒரு தொண்ணூறு நாடுகளை சேர்ந்த முக்கியமான பிரமுகர்கள், சச்சின் டெண்டுல்கர் உட்பட நிறைய பேர் பேரை உள்ள எழுதிருக்கிறாங்க. இவங்களாம் வந்து வெளிநாடுகளில் முறைகேடாக வந்து முதலீடு செஞ்சிருப்பதை யார் வெளியிட்டிருக்கிறாங்க? சர்வதேச புலனாய்வு செய்தியாளர்கள் கூட்டமைப்பு அமெரிக்காவில் இருக்குது. அவங்க என்ன பேர்ல வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாண்டோரா பேப்பர்ஸ் புலனாய்வு அறிக்கை. சரி நண்பர்களே, நம்ம இது வரைக்கும் பார்த்தது அக்டோபர் மாதம் நான்காம் தேதி நான்காம் தேதி மற்றும் ஐந்தாம் தேதிக்குரிய தினசரி நடப்பு நிகழ்வுகள். மறக்காம டெய்லி நோட்ஸை உங்க நோட்டில் எழுதிக்கோங்க. வெறுமனே கேட்டால் மட்டும் பத்தாது, தயவுசெய்து எழுத மறந்துடாதீங்க. தொடர்ந்து படிங்க, தேர்வில் ஜெயிக்கலாம். மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.